அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாற போகிறாருங்க. ஐந்தாம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக சந்திரன் வலம் வரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதால் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை பற்பல நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மகிழ்ச்சியான இனிமையான செய்தி கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. ஏனென்றால் இந்த வாரத்தில் ராசியின் உச்ச அதிபதி ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறார். அதற்கு பிறகு ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பல அதிரடியான மாறுதல்கள் மிக வலுவாக கிடைக்கிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரனும் ஏழாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக மிக வலுவாக தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பற்பல விஷயங்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் நிச்சயமாக குரு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஜென்ம குருவால் சில தடைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அதே வேளையில் மற்ற கிரக நிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகின்றன. ஏனென்றால் சனி, ராகு, கேது மற்றும் சுக்கிரன், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் குருவிடமிருந்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக மேசராசியின் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் சஞ்சரிக்கும் போது சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஜென்ம குருவாலும் விரய செவ்வாயாலும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சுப விரய செலவுகளை அதிகமாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அலைச்சல் ஏற்பட்டாலும் அதனால் ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக உண்டு. இந்த தருணத்தில் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல விஷயங்களை மிக சிறப்பாக ரிஷபராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தை கேது வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் மனதில் தோன்றக்கூடிய கற்பனையான பயங்களை நீக்கி அணுவு பூர்வமாக சில ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பும் நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை போன்றவற்றில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான செய்தி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பதை கேது உறுதிப்படுத்துகிறார். இதையே லாபத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகு மற்றும் கேது மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. ராகு லாபத்தில் வலம் வந்து கொண்டிருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் நிச்சயமாக ஜென்ம குருவால் பாதிப்பு இல்லாமல் மிக சிறந்த முறையில லாபத்தை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு.
மேலும் குறிப்பாக உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறலாம். சனி கர்மத்தில் வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. உங்களது கடின உழைப்பிற்கு ஏற்ற நிறைந்த லாபம் பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக அமெரிக்கா உள்ளிட்ட வளர்ந்த நாடுகளில் வெளிவா வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சிறப்பாக அமைவதற்கான சூழல் வலுவாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளுக்கும் சாதகமாகவே பெரும்பாலும் சுக்கிரன், சனி, ராகு போன்ற கிரகநிலைகள் வலம் வருகின்றன. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் மிக நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. புதிய விற்பனை கிளை ஆரம்பித்தல், தொழில விரிவுபடுத்துதல், அரசாங்க சலுகைகள் மற்றும் பல்வேறு வகையான அதிரடியான திட்டங்களை செயல்படுத்துதல் போன்ற அனைத்தையும் மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதிய முதலீடுகளை திட்டமிட்டு அளவான முறையில் மேற்கொண்டால் நிச்சயம் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி இந்த வாரம் முழுவதுமே ஏழாம் தேதி வரைக்குமே மிக வலுவாக இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதி வலம் வருவதால் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். மனதில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. போட்டிகள், பொறாமைகள் இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பான முறையில் எதிர்கொண்டு தங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்குரிய ஒரு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மனதில் ஏற்பட்ட குழப்பம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை விலகக்கூடிய வகையில் பல அதிரடியான சிறப்பான மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் எடுத்து காட்டுகிறாருங்க. சனி, ராகு போன்ற கிரகநிலைகளுமே அரசியல் சார்ந்த முடிவுகளை எடுக்கும் போது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான சந்தர்ப்பங்களையும் சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே பல தடைகள் விலகி முன்னேற்றம் வலுவாக பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வேளையில் விரய செலவுகளும் ஆரோக்கிய தொல்லைகளும் ஏற்படலாம். கால்நடை பராமரிப்பில் சில விரயங்கள் இருக்கலாம். இது போன்ற விஷயங்கள்ல மட்டும் சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் அவர் பூமிக்காரகன், மங்களக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாற்றுவதற்கான சூழல் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குதல் போன்ற பணிகள்ல மிக பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் கல்வியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன். எனவே மாணவர்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இதுவரை சந்திக்கக்கூடிய கல்வி ரீதியான பல தடைகள் இந்த தருணத்தில் விலகும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சாதகமாக வலம் வருகிறார். ஆனால் குரு ஜென்மத்தில் இருக்கிறார். எனவே பெண்மணிகளுக்கு சற்று மந்தமாக திட்டங்களை செயல்படுத்துவதற்கான சூழல் ஏற்பட்டாலும் கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட இந்த வேளையில் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சூரியனின் அமைப்பால் பெரிய அளவிற்கு இந்த தருணத்தில் சிரமம் இல்லை. ராசியின் உச்ச அதிபதியும் யோக ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் விரயம் ஜென்மம் ரெண்டு மூன்று ஆகிய இடங்களில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். ராசியின் உச்ச அதிபதி உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல்வேறு வகையான தடைகளை தகர்த்தெறிந்து கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு பிதுர்காரகனும் மாதுர்காரகனும் என்று சொல்லக்கூடிய சூரிய சந்திரன் இணைந்து வருகின்ற அமாவாசை தினத்தன்று, அதாவது ஐந்தாம் தேதி அன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் நிச்சயமாக பல கர்ம பாதிப்புகள் விலகி சிறப்பான முன்னேற்றமும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நல்ல செய்தியும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு.